எல்லாம் காய் வச்சாச்சு. நல்லா இருக்கேக்கண்ணே. வந்து ரெண்டு நாள் ஆயிடுச்சுடா. எங்கே வழி வர முடியுது? வந்தால் வீட்டு வேலை செய்யவே சரியா இருக்குது. எல்லாம் காய வச்சாச்சு பாருங்க ஃபுல்லாக. எல்லாம் தட்டில் ஏன் காய வச்சுருக்குன்னா மழை வந்து அப்படியே எடுத்துக்கலாம். சாயந்தரம் ஆனால் திடீர்னு மழை வந்துடுது. இதெல்லாம் காய வச்சு காஞ்ச பின்னாடி உடச்சா நல்லா உடஞ்சிரும். அதனால தான் காய வச்சு உடச்சிக்கலாம். எல்லாம் காய வச்சாச்சு. இன்னும் இந்த துவரையை நல்லா காய வைக்கணும். நாளைக்கு பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, மொச்சக்கொட்டை, நரி பயிறு எல்லாம் இருக்குது. இன்னைக்கு இதெல்லாம் காய வச்சு எடுத்து வச்சுட்டு நாளைக்கு அது காய வச்சுக்கலாம். ஏன்னா எல்லாம் ஒட்டுக்கா காய வச்சோம்னா மழை வந்துச்சுன்னா எடுத்து வைக்கிறது ரொம்ப கஷ்டம். திடீர்னு மழை வந்துடுது. நாலு மணிக்கு மேலே மழை திடீர்னு பட பட படன்னு ஊற்றுது. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சமாக காய வச்சுக்கலாம். இன்னைக்கு இதெல்லாம் காய வச்சு இன்னைக்கு நாளைக்கு இதை காய வச்சு எடுத்துட்டு இதை வந்து இப்போ மண் பிடிக்க ஆள் வர சொல்லியிருக்கேன். துவரை மண் பிடிச்சி காய வச்சு கொண்டு போய் மிஷினில் உடச்சிட்டு வந்து அது புடச்சி நேம்பி நிறைய வேலை. அதுதான் மூணு நாளைக்கு வேலை இருக்குது. வாங்க, எல்லாம் காஞ்சிச்சு. இந்த இதெல்லாம் பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருக்கும்.